அக்கா அக்கா, இப்போ உங்களுக்கு காலு எப்படிக்கா இருக்கு?
வாமாலா, எனக்கு இப்ப காலு கொஞ்சம் பரவாயில்ல, நடக்கலாம் மாலா.
நடக்க முடியுமாக்கா? நம்ம ஏரியாவில் இருக்கிற எல்லாரும் சேர்ந்து பஸ்ஸு பிடிச்சி கோயிலுக்கு போறாங்கக்கா. வருஷம் வருஷம் போவோம் இல்லக்கா, அதான் உங்களையும் கூட்டிட்டு போலான்னு வந்தேங்க்கா.
என்ன மாலா, இப்பதான் கால் சரியா இருக்கு. கோயிலுக்கெல்லாம் போனா ரொம்ப தூரம் நடக்கிற மாதிரி இருக்கும்ல, அதனால நீ போயிட்டு வா.
அட என்னக்கா நீங்க இல்லாம நான் எப்பக்கா போயிருக்கேன்? வாங்கக்கா போயிட்டு வரலாம்.
அம்மா, டாக்டர் உங்களை நடந்தா தானம்மா சரியாகும்னு சொல்லியிருக்காங்க. அதனால போயிட்டு வாங்கம்மா, கண்டிப்பா சீக்கிரம் சரியாயிரும்மா.
அக்கா நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்கக்கா, ரெஸ்ட் எடுத்து எடுத்து நடக்கலாம். அக்கா இன்னும் 2 மணி நேரத்தில் பஸ் வந்துடும். நான் போய் என்னோட ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வைக்கிறேன், நீங்களும் பேக் பண்ணிட்டு ரெடி ஆயிருங்கக்கா. பண்டி உங்க அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுடா.
டே பண்டி, நான்சி எங்க அம்மா தான் ஏதோ தெரியாம பேசுறான்னா நீயும் அவ கூட சேர்ந்து பேசிட்டு இருக்க. உங்களை எல்லாம் தனியா விட்டுட்டு எப்படிடா போகிறது?
அம்மா என்னம்மா நீங்க ஏதோ ஃபர்ஸ்ட் டைம் போற மாதிரி பேசுறீங்க. வருஷம் வருஷம் போறது தானம்மா, நீங்க போயிட்டு வாங்கம்மா, நாங்க தான் இவ்வளவு பேர் இருக்கோம்ல, பாத்துக்கிறோம்மா.
டே பண்டி, என்னடா இது, என்னோட ட்ரெஸ்ஸை பேக் பண்ணவே ஆரம்பிச்சிட்டியா?
ஆமாம்மா, நீங்க விட்டா போகல போகலன்னே சொல்லிட்டு இருப்பீங்க. டே சிண்டு, அந்த சூட்கேஸ் எடு. எங்க அம்மாவோட சேலையெல்லாம் உனக்கு தெரியும்ல. என்னடா இது, உன்னோட ஷர்ட் பேண்ட் எல்லாம் இதுக்குள்ள வச்சிருக்க? பண்டி அண்ணா, போன வாரம் நான் பாட்டி வீட்டுக்கு போலான்னு சொல்லி பேக் பண்ணதுனா அதெல்லாம் எடுத்து வெளியில போட்டிருக்கேண்ணா. நானும் பெரியமாக்கு பேக் பண்றதுக்கு ஹெல்ப் பண்றேன்னா. சரி, ஃபர்ஸ்ட் நீ அந்த பீரோவை ஓபன் பண்ணு. எங்க அம்மாவோட சேலையெல்லாம் உனக்கு தெரியும்ல, ஒவ்வொன்னா எடுத்து கொடு, நான் அப்படியே இந்த சூட்கேஸ்குள்ள வைக்கிறேன். பெரியமா, உங்களுக்கு இந்த சேலைன்னா ரொம்ப பிடிக்கும்ல, அதனால இந்த கட்டம் போட்ட சேலைய நான் அப்படியே மடிச்சு உள்ள வைக்கிறேன் பெரியமா.
ஏண்டா எதுக்குடா உங்களுக்கு இந்த தேவையில்லாத வேலை? நானே என்னோட சேலையெல்லாம் எடுத்து வச்சுக்க மாட்டேனா?
அம்மா பரவாயில்ல விடுங்கம்மா, நாங்க ரெண்டு பேரும் சும்மா தானே இருக்கோம். டே சிண்டு, அந்த ப்ளூ கலர் சேலை, மெரூன் கலர் சேலை, அந்த பிங்க் பட்டு சேலை எல்லாத்தையும் எடுடா, எல்லாத்தையும் உள்ள வச்சிடலாம். பெரியமா என்ன பெரியமா இது, 4 சேலை எடுத்துட்டு போறீங்க அப்படின்னா நீங்க போயிட்டு வர்றதுக்கு 4 நாள் ஆகுமா பெரியமா? இல்லடா, எங்க அம்மா 3 நாள்ல வந்துருவாங்க, எதுக்கும் இருக்கட்டும்னு சொல்லி எக்ஸ்ட்ராவா ஒரு சேலை வச்சிருக்கேன். சரி நீங்க கிளம்புங்கம்மா.
டே பண்டி, இங்க பாரு, சிண்டு கூட சண்டை போடக்கூடாது. எல்லாரும் சேர்ந்து ஒரே இடத்துல இருக்கணும், ரொம்ப பாதுகாப்பா இருக்கணும்டா. நைட் ஆச்சுன்னா டோரை க்ளோஸ் பண்ணிக்கோங்க, திறந்தெல்லாம் போட்டுட்டு இருக்க கூடாது, புரியுதா? டே சிண்டு, உங்ககிட்ட தான் மெயினாக சொல்கிறேன், உங்கள் அண்ணங்கிட்ட சண்டை போட்டுட்டு இருந்தேன் அவ்வளோதான். நான் டெய்லி 2 தடவை ஃபோன் பண்ணுறேன்டா, போயிட்டு வரேன்டா.
பண்டி அண்ணா, பெரியம்மா போயிட்டாங்கன்னா நமக்கு யாருன்னா சமைச்சு தருவாங்க? சாப்பிடுறதுக்கெல்லாம் நம்ம என்னன்னா பண்ணுவோம்? டேய் என்னடா இது, நான் தான் இருக்கேன்ல, நீ எதுக்கு தேவையில்லாம அழுதுட்டு இருக்க? அமைதியா இரு எங்க அம்மா போறப்ப.
Mummy please come soon mummy, already உங்களுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சுல்ல, இன்னும் நீங்க மேலே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க மம்மி?
வெயிட் பண்ணு ரோஸ், அவங்க வேற 3 to 4 days ஆகும்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, அதனால தான் எனக்கு தேவையான ட்ரெஸ்ஸஸ் அப்புறம் டவல்ஸ் எல்லாமே எடுத்துட்டு வந்திருக்கேன்.
மம்மி நீங்க கேட்ட மாதிரி பெரிய சூட்கேஸ் எடுத்து வச்சிருக்கேன் மம்மி. இந்த சூட்கேஸ்க்குள்ளேயே உங்களுடைய சாரீஸ், அதுக்கப்புறம் சுடிதார், டவல் எல்லாமே வச்சுக்கிறதுக்கு இடம் இருக்கும்னு நினைக்கிறேன் மம்மி. அப்புறம் உங்க டேப்லெட்ஸ், அப்புறம் நீங்க டிராவல் டைம்ல புக்ஸ் படிப்பீங்கல்ல, எல்லாம் எடுத்து வச்சிட்டீங்களா?
ஓ, நல்ல வேளை எனக்கு ஞாபகப்படுத்தினேன். அந்த புக்ஸ் மட்டும் நான் எடுத்து வைக்கணும். ரோஸ், உன்னை இந்த மாதிரி நான் தனியாக விட்டுட்டு போனதே இல்லை. நீ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் ரோஸ். அது மட்டும் இல்லை, every half an hour once நான் உனக்கு கால் பண்ணுவேன். நீ கண்டிப்பாக கால் அட்டன் பண்ணி எனக்கு பேசணும். Okay?
Mummy, what is this mummy? பக்கத்து வீட்டில் பண்டி, நான்சி, லில்லி, லோட்டஸ் எல்லாரும் இருக்காங்கல்ல, நான் ஒன்றும் தனியாக இருக்க போகிறதில்ல mummy.
That's okay Rose, but நீ சேஃபாக கேர்ஃபுல்லாக இருக்கிறது தான் எனக்கு ரொம்ப முக்கியம். ஓகே, எனக்கு பஸ் வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். வா, நம்ம ரெண்டு பேரும் வெளியில் போய் வெயிட் பண்ணலாம்.
நீங்கள் போங்க மம்மி, நான் வரேன்.
பண்டி மாம், ஆக்சுவலி நான் 3 டேஸ்க்கு தான் ட்ரெஸ்ஸஸ் எடுத்து வச்சிருக்கேன். அது போதும் இல்லை? எக்ஸ்ட்ரா ஆச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
பசங்களை எல்லாம் நம்ம தனியாக விட்டுட்டு போகிறோம். 3 நாளைக்கு மேலே எப்படி இருக்க முடியும்? நானும் 3 நாளைக்கு மேலே இருக்க மாட்டேன். நீங்கள் கவலைப்படாதீங்க. நம்ம 2 பேரும் தனியாக பஸ்ஸு பிடிச்சி கூட வந்துடலாம்.
ஏ நான்சி, நான் இல்லைங்கிறதுக்காக வீட்டில் எல்லா திங்ஸையும் கலைச்சு போட்டுறாதடி. நான் வர்றப்ப எல்லாம் இருக்கிற இடத்துல இருக்கணும். நீ பாட்டுக்கு உங்கள் அப்பா கிட்ட பணத்தை வாங்கிட்டு ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காத, புரியுதா? வீட்டிலேயே உனக்கு தேவையானதெல்லாம் வச்சிருக்கேன், சமைச்சு சாப்பிடணும். என்னடி எதுவும் பேசவே மாட்டேங்கிற?
அம்மா, ஆர்டர் எல்லாம் பண்ணி சாப்பிட மாட்டேம்மா. ஆனால் எனக்கு நூடுல்ஸ் ரொம்ப பிடிக்கும்ல, நூடுல்ஸ் மட்டும் செஞ்சு சாப்பிட்டுக்கிறேம்மா.
சுடுதண்ணி வைக்கிறேன் அது வைக்கிறேன்னு ஏதாவது கையை புண்ணாக்கிக்காதடி. ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், புரியுதா? அக்கா ரெடி ஆயிட்டீங்களா? அந்த டிரைவர் ஃபோன் பண்ணாருக்கா, இன்னும் 10 நிமிஷத்துல வண்டி வந்துருமாமாக்கா. எல்லாரும் வந்தாங்கன்னா நம்ம கிளம்ப வேண்டியதுதான்.
மாலா, டிரைவர் ஃபோன் பண்ணி 10 நிமிஷத்தில் வண்டி வந்துரும்னு சொன்னேன். நம்ம அரை மணி நேரமாக நின்றுட்டு இருக்கோம். வண்டியே வரக்கானமே. எவ்வளோ நேரம் மாலா இங்கேயே நின்றுட்டு இருக்கிறது?
பெரியமா பெரியமா, அங்க பாருங்க பெரியமா, ஒரு பஸ் ஒண்ணு வருது. பெரியமா, இந்த பஸ்ல தான் நீங்க போக போறீங்களா?
அட ஆமா, பஸ்ஸு வந்துருச்சு. ஏ மாலா, இந்த பஸ்ஸா பாரு. போன வருஷம் வேற ஏதோ சின்ன பஸ் தானே சொல்லியிருந்தா, இந்த வருஷம் என்ன இவ்வளோ பெரிய வண்டி வருது?
அக்கா, போன வருஷம் 10 பேர் தானக்கா போனோம், இந்த வருஷம் நிறைய பேர் போறோம்க்கா. என்னது இது? டிரைவர் அண்ணா, கொஞ்சம் வண்டியை ரிவர்ஸ்ல எடுத்து நிறுத்துங்க.
டேய் பண்டி, உங்க 2 பேத்துக்கு நான் சொன்னதை ஞாபகம் இருக்கல்ல? நான் இல்லாதப்ப ஏதாவது பண்ணிட்டு இருந்தீங்க, போயிட்டு ஒரே நாள்ல திரும்பி வந்துருவேண்டா.
அம்மா, அதெல்லாம் எதுவும் பண்ண மாட்டோமா, நீங்க பார்த்து ஜாக்கிரதையா போயிட்டு வாங்கம்மா.
அக்கா, லக்கேஜ் எல்லாம் கீழேயே வச்சுட்டு நீங்க மட்டும் ஏறுங்கக்கா.
பண்டி அண்ணா, எனக்கும் ஆசையா இருக்குடா, பேசாம நம்மளும் இவங்களோடய போயிட்டு வரலாமா? டே சிண்டு, அவங்க ஊர்ல இருக்கிற எல்லா கோயிலுக்கும் போவாங்க, அங்கெல்லாம் நமக்கு ரொம்ப போர் அடிக்கும்டா, நீ பேசாம இரு.
இந்த புஷ்பா வேற நான் போற நேரம் பார்த்து எங்க போனான்னு தெரியலையே. இந்த பண்டி சிண்டுவெல்லாம் பொறுப்பா இங்கே தான் இருக்காங்க. டே பண்டி, அந்த புஷ்பாவையும் ஒரு எட்டு பார்த்துக்கோங்கடா. அவளுக்கு சமைக்கவெல்லாம் தெரியாது. நீங்க ஏதாவது சமைச்சீங்கன்னா அவளுக்கும் கொஞ்சம் சாப்பிட கொடுங்கடா.
பண்டி அண்ட் நான்சி, நீங்கள் எல்லாரும் கேர்ஃபுல்லாக இருக்கணும். உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம்னா எனக்கு இமீடியட்டாக கால் பண்ணுங்கள். என்னுடைய நம்பர்ஸ் வந்து ரோஸ் கிட்டே இருக்குது. ஓகே, எஸ்பெஷலி நைட்டில் நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏதாவது ஒன்றுனா நீங்கள் இமீடியட்டாக கால் பண்ணிவிடுங்க.
ஆண்டி ஆண்டி, நீங்க பயப்படாம போயிட்டு வாங்க ஆண்டி, நாங்க எல்லாரும் சேர்ந்து ஒன்னாதான் தங்குவோம் ஆண்டி, நீங்க பயப்படாம போயிட்டு வாங்க.
ஓகே பண்டி, பாய் சிண்டு.
அக்கா எல்லாரும் வந்தாச்சா? வண்டி எடுக்கலாமா? இப்ப நேரத்துல கிளம்புனாதான்க்கா நேரத்துல நம்ம கோயிலுக்கு போய் சேர முடியும்.
ஏ மாலா, அந்த கீதா வர்றேன்னு சொன்னா ஆளையே காணோம். ஃபோன் பண்ணி பார்த்தையா?
ஆமாங்க்கா, வர்றேன்னு தான் சொன்னா. ஆனா இப்ப ஃபோன் பண்ணா ஃபோனை எடுக்க மாட்டேங்கிறா. டிரைவர் அண்ணா, ஒரு 10 நிமிஷம் பார்க்கலாம் அண்ணா. அப்படி இல்லாட்டி வண்டி எடுத்துட்டு கிளம்பிடலாம்.
பண்டி அண்ணா, அதுக்குள்ள நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து லக்கேஜ் எல்லாம் பஸ் மேல அடுக்கிடலாம்ண்ணா. ஆமாண்டா சிண்டோ, நீ ஒவ்வொரு லக்கேஜா கொண்டு வந்து கூட, நான் அப்படியே பஸ் மேல அடுக்கிடுறேன்.
டே பண்டி, உங்களுக்கு எதுக்குடா இந்த வேண்டாத வேலை? அதான் டிரைவரே எல்லாத்தையும் அடுக்கிக்கிறேன்னு சொல்றாருல்ல, நீங்க எதுக்குடா பஸ் மேலே போய் நின்றுட்டு இருக்கீங்க? முதல்ல ரெண்டு பேர் கீழே இறங்கி வாங்க.
அம்மா பயப்படாதீங்கம்மா, இங்க ஏணி இருக்குமா, ஏணி போட்டு தான் ஏறி இருக்கோம். இன்னும் ஒரு 4-5 லக்கேஜ் தான், நாங்க சும்மா தானே இருக்கோம். இதை மட்டும் அடுக்கிட்டு அப்படியே கீழே வந்துடுறோம்மா.
இந்த பசங்க சொன்னா கேட்கறதே இல்லை. பெரியவங்க பண்ண வேண்டிய வேலை எல்லாத்தையும் இழுத்து போட்டு பண்றாங்க.
அம்மா லக்கேஜ் எல்லாத்தையும் மேல வச்சாச்சுமா. இப்ப கிளம்புனாதான் நீங்க நேரத்துல போய் சேருவீங்க. டிரைவர் அண்ணா வண்டி எடுங்கண்ணா.
அக்கா எல்லாரும் வண்டியில ஏறிட்டாங்கல்ல, வண்டி கிளம்ப போகுது. பசங்களா நீங்க எல்லாரும் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.
பெரியமா நீங்க போயிட்டு சீக்கிரம் வந்துருங்க பெரியமா, லேட் பண்ணாதீங்க. அம்மா வரும்போது நான் என்னென்ன வாங்கிட்டு வர சொன்னேன் ஞாபகம் இருக்குல்ல, மறக்காம வாங்கிட்டு வாங்கம்மா, மறந்துட்டேன்னு சொல்லாதீங்க.
டேய், நீங்க முதல்ல ஜாக்கிரதையா இருங்கடா. நைட்ல கதவை பூட்டிட்டு தூங்கணும், சரியா?
அம்மா சீக்கிரம் வந்துருங்க. வரும்போது எனக்கு பால்கோவா வாங்கிட்டு வாங்கம்மா. Bye mummy, take care mummy. Mummy போய் ரீச் ஆனோனே எனக்கு ஃபோன் பண்ணுங்க.
பசங்களா எல்லாரும் ஜாக்கிரதையா இருக்கணும், புரியுதா? எல்லாரும் ஒன்னா இருங்க, சண்டை போடாதீங்க.